வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். இருபதாயிரம் ரூபாய் சம்பளம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு இதுக்காக எனக்கு பட்ஜெட் போட்டு கொடுங்க. என்ன அப்படின்னா, பத்தாயிரம் ரூபாய் சீட் கட்டிடுறோம். அதுக்கப்புறமா வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஸ்கூலுக்கு போகுது, ரெண்ட்டு கிடையாது, நோ ரெண்ட்டு, சொந்த வீடு இருக்குது. எங்களுக்கு வந்து எப்படி பட்ஜெட் போடணும்னு தெரியலை. பணம் அப்படின்றது வந்து, ஆனால் கொஞ்சம் பணம் நாங்கள் சேமிக்கிறோம். இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு எங்களுக்கு எப்படி பட்ஜெட் போடுறது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பணத்தை கையால் தெரியணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு வருகின்ற பணம் ஒரு சம்பளம் இருபதாயிரம் அப்படின்னா சேமிப்பு அவங்க பாதி பண்ணிவிட்டு அந்த பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளங்க, அதில் நாங்கள் எப்படி சேமிக்கிறது, இதுக்கு பட்ஜெட் போட்டு காமிங்க அப்படின்றதுனால இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு உணவு, அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவை என்பது பிரிக்கணும். அந்த பணத்தை கையால் தெரியணும் அப்படின்னா எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. செலவு அப்படின்றது நம்ம பண்ண சொல்ல எதுக்காக செலவு பண்ணணும் அப்படின்னு யோசித்து செலவு பண்ணோம் அப்படின்னா அதிகமாக சேமிக்கலாம். ஸ்கூலு மணியை வந்து எப்படின்னா அந்த பணத்தை பிரிக்கணும், இது இதுக்கு இவ்வளோ இவ்வளோன்னு பிரிக்கணும். நம்ம இதுக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட்டு சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சு பாயிண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதிகமாக இந்த பணத்துக்குள்ளே நீங்கள் பட்ஜெட் போட முடியும். அதிகமாக சேமிக்கிறீங்க இல்லைங்களா, அதை நீங்கள் சரியாக பண்ண முடியும். நம்பர் ஒன் அப்படின்னா ரேஷன் பொருட்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம அரிசி நம்மளுக்கு கிடைக்கிது, அதில் கே கொஞ்சம் கொஞ்சம் பொருள்களெல்லாம் கொஞ்சம் சேர்த்து கூடவே கம்மியான விலைக்கு தராங்க, அதை யூஸ் பண்ணலாம். இரண்டாவதாக வந்து இபி யூனிட்டுக்குள்ளே வரா மாதிரி பார்த்துக்கணும். அப்படி யூனிட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கம்மியான தொகை போட்டு நம்மளுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும், அது வரா மாதிரி பார்த்துக்கணும். மூணாவது பார்ட் டைம் ஜாபாக வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் கொஞ்சம் தாராளமாக நம்ம செலவு செய்ய முடியும்னு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்து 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 எவ்வளோ தான் குறைச்சி குறைச்சி செலவு பண்ணுறது இல்லைங்களா. அதனால் எதனால் கொஞ்சம் பார்ட் டைமாக ஏதாவது ஜாப் பண்ணுறதோ இல்லை பிஸ்னஸ் பண்ணுறதோ உங்கள் ஸ்கில் ஏதாவது தெரிஞ்சால் அதை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து வெளியில் சாப்பிட்றத தவிர்க்கணும் ஃபஸ்ட்டு. இதுதான் வந்து, ஏன்னா அதிகமான பணம் எங்கே போகுது அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்துக்காக ஒரு நாள் தானே கொஞ்சம் வெளியே வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட சொல்ல அதிகமான பணம் செலவாகுது. அதுக்கப்புறமா வந்து காஸ்ட்லியாக ஃபோன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஃபோன் விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்குறேன், இஎம்ஐ போட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறேன் அப்படின்னு நம்ம பண்ண சொல்ல தான் நம்மளுக்கு நம்ம வருமானத்துக்கு ஏற்கிற மாதிரி நம்ம செலவு செய்ய முடியறதில்ல, எங்கேயோ போயிடும், கடன் அப்படின்னு கூட வந்துடுது. அதனால இந்த அஞ்சு பாயிண்ட்டை கொஞ்சம் தவிர்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம அந்த பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே நம்ம செலவு பண்ண முடியும். இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கான பட்ஜெட் எனக்கு நான் எப்படி போடுவேன், எனக்காக இருந்தால் நான் எப்படி போடுவேன் அப்படின்னா, வார செலவு அப்படின்னு சொல்லி அதுக்காக ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருவேன். அது காய்கறிகள், அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜு, நமக்கு வீட்டுக்கு தேவையானது வாரம் ஃபுல்லாக என்னென்னக்கெல்லாம் ஓ ஏன்னா ஒவ்வொன்றும் வாங்க போயினே இருந்தோம்னா அதிகமான பணம் செலவாகும். மொத்தமாக போய் வாங்கிட்டா நம்மளுக்கு காசு கம்மியாகும். மாத செலவு அப்படின்னு சொல்லிட்டு நாலாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம மாத பில்ஸ் அப்படின்னு சொல்லி கட்டுவோம். இல்லைங்க நான் ஏற்கனவே எனக்கு இஎம்ஐ இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த மாதிரிக்கும் நீங்கள் இந்த மாத செலவுலேருந்து பிரித்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். மற்ற செலவு அப்படின்னா ஸ்கூலு ட்ராவலுக்காக தான். ஏன்னா ஸ்கூலில் வந்து கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்மளே எடுத்துன்னு போயிட்டு விட சரியாக இருக்கும். ஸ்கூல் கொஞ்சம் தூரம் இருந்துச்சுன்னா ட்ராவலுக்கும் இதே இருக்கணும், நம்ம ஃபீஸ் கட்டவும் இதே இருக்கணும். குழந்தை வந்து எவ்வளோ கிளாஸ் படிக்கிறாங்க அப்படின்னு பொறுத்து நம்மளுக்கு ஃபீஸ் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் நான் மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி ஆர்டி பேங்க்கில் வந்து அக்கௌண்ட், உங்கள் அக்கௌண்ட் எங்கே இருக்கோ அந்த அக்கௌண்ட்டில் போயிட்டு ஆர்டி அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கூடவே வட்டி சேர்த்து வரும். நீங்கள் ஃபீஸ் கட்ட சொல்ல புக்ஸ் வாங்கவோ இல்லை ஷூவு உங்களை பேகு இந்த மாதிரி வாங்கவோ அந்த வட்டி உங்களுக்கு அங்கே வரும். அதனால் அப்படி கட்டலாம். நான் இப்படி தான் ஆர்டி போட்டு தான் என்னால் ஃபீஸ் கட்ட முடியுது. அவங்க ஒரு பெண் குழந்தை இருக்குது படிச்சுன்னு இருக்குன்றதுனால நான் வந்து நம்ம வந்து ஆர்டியாக வந்து நான் இதை போட்டிருக்கேன். மளிகை பொருட்கள் அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி ஐநூறு போட்டிருக்கேன். காய்கறிகள் இரநூத்தம்பது, நான்வெஜ் இரநூத்தம்பது, மில்க்கு வந்து ஐநூறு, மில்க்கு வந்து ஐநூறுரூபா. அதுக்கப்புறம் இபி பில்லு நான் வந்து யூனிட்டுக்குள்ளே வரா மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்றதுனால ஒரு இரநூறுபா மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மாதங்களுக்கு வரும். நான் மாதத்துக்கு தான் நான் இந்த பட்ஜெட் போட்டிருக்கேன். மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க இருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னா அதுக்காக ஐநூறுரூபா கண்டிப்பாக எடுத்து வச்சுருங்க. கேஸ் நானூற்றி ஐம்பது ரூபா நான் சொல்லி நான் எப்படின்னா பாதி காசு தான் நான் இது ரெண்டு மாதத்துக்கு வரும். சிலிண்ட்ரு ஒரு சிலிண்ட்ரு வாங்கிட்டா இரண்டு மாதத்துக்கு வரா மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம வருமானத்திற்காக பட்ஜெட் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் போட்டு ஆகணும். ஸ்நாக்ஸ் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா நம்ம ஏதாச்சும் மொய் பண்ணணும், யாருக்கையாச்சும் வந்து வெளியே போகணும், இப்போ எதனா மாதம் மாதம் ஏதாவது யாருக்காவது பர்த்டேவோ இல்லை திருமணமோ ஏதாவது மொய் பண்ணணும் அப்படின்னா ஒரு இரநூறுபா மொய் பண்ணணும்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். இப்போ பர்த்டே, பண்டிகை நாட்கள், பெட்ரோலு இதெல்லாம் வந்து மாத செலவு என நாலாயிரம் ரூபாய் நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கினா கண்டிப்பாக தாராளமாக பத்தாயிரம் ரூபாய் வந்து கண்ணை மூடி செலவு பண்ணலாம். ஏன்னா நான் வீணாக எங்கேயுமே செலவு பண்ணலை, இதுக்காக இதுக்காக நான் பிரித்து வச்சுருக்கோம். இப்போ சம்பளம் வாங்குறாங்க ஆண்கள் வந்து அப்படியே எல்லாத்தையும் வீட்டுக்காக கொடுத்துருவாங்களான்னா கிடையாது. ஏன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் செலவு இருக்கும். இந்த மாத செலவு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த பணத்திலே வந்து அவங்களுக்காகவும் எடுக்க முடியும். ஏன்னா அதனால தான் இங்கே அதிகமாக நான் நாலாயிரம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். மற்றபடி இதெல்லாம் குறைச்சி தான் போட்டிருக்கேன். நான் ஏதாச்சும் இன்னும் விட்டுட்டு இருந்தேன் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட பட்ஜெட் இப்படி தான் நான் போட்டு செலவு பண்ணியிருக்கேன். இப்போவும் வந்து பட்ஜெட் இப்படி தான் இருக்குது. ஏன்னா காய்கறிகள்லையும் இந்த நான்வெஜ்லையும் கொஞ்சம் அதிகமாகுது. ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ், இப்போ உங்கள் வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் ஆறு பேர் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக வந்து பட்ஜெட் வரும். அதனால் எவ்வளோ நபர்கள் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் போட்டுக்கோங்க. நான் வந்து இங்கே குறைவாக இருக்குது இல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏதாவது விட்டுட்டு இருந்தாலும் சொல்லுங்கள். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.